ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுறாருன்னா எவ்வளவு தகவல் அவருக்கு இருக்கணும். தமிழகத்துல பள்ளிக்கூட குழந்தைகள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அழிவுக்கு கொண்டு செல்லுகின்ற திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம்.
Taste Daily. Taste the Daily.
ஒரு பார்லிமெண்ட்டுக்கு போனா தொகுதியை பத்தி பேசணும். தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தெட்டு மரம் போயிருக்கு பார்லிமெண்ட்டுக்கு. தேசிய சக்திகளுக்கும் தர்மத்தின்பால் இருக்கின்ற நண்பர்களுக்கும் பிரிவினைவாத இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுற தீய சக்திகளுக்கும் இடையிலான யுத்தம் இது. நீங்க பார்த்தா இப்ப குடிபோதை மட்டுமில்ல, நார்கோட்டிக் போதை மருந்து, கஞ்சா, இதெல்லாம் இப்ப பள்ளிக்கூட குழந்தைகள் பையில இருக்கு. அடுத்த தலைமுறை இது பற்றி சென்னையில வந்தப்பவே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசினார். ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுறாருன்னா எவ்வளவு தகவல் அவருக்கு இருக்கணும். தமிழகத்துல பள்ளிக்கூட குழந்தைகள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். எங்கிட்ட நேற்றைக்கு சோசியல் மீடியால வந்திருக்கு. பத்து வயசு பையன் அவன் போதை ஊசி போட்டுக்கிட்டு தடுமாட்டத்துல இருக்கான். போலீஸ் வந்து அவன்கிட்ட கேட்கறாங்க, எங்கடா போதை மருந்து கிடைக்குதுன்னு. போலீஸுக்கு தெரியல, அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த அளவிற்கு இந்த அழிவுக்கு கொண்டு செல்லுகின்ற திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம், இதை நாம முடிவுக்கு கொண்டு வரணும். எதை வச்சு கொண்டு வர்றது? இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்கள், அது அது எதுல அனௌன்ஸ்மெண்ட்? ஏழை எளிய மக்களுக்காக பத்தாண்டுகளாக ஆட்சி செய்திருக்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்களை நாம மீண்டும் பிரதமராக்கணும். நேற்றைய தினம் ஒரு ஆங்கில சேனலுடைய கருத்து கணிப்பு, மாண்பு பிரதமர் பார்லிமெண்ட்ல பேசும்போது சொன்னார், இஸ்பார் சார் சாவுக்கி பார், இந்த தடவை நானூறுக்கு மேல்னு. நேற்றைய கருத்து கணிப்புல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூத்தி பன்னிரண்டு எம்பிக்கள் வெற்றி பெறுவார்கள். ஆகவே இப்ப அஸ்வத்தாமன் அவர்கள் நானூறுக்குள்ள ஒண்ணு இல்ல, நானூத்தி பன்னெண்டுல அஸ்வத்தாமன் ஒரு ஆள் இருக்கணும். ஏன் மோடி பிரதமர் ஆயிடுவார், ஆனா ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனமா? எட்டு சீட்டு கிடைச்சது. யாராவது நம்ம ஊர் எம்பி பேர் என்னங்க பாருங்க, எம்பி பேரே தெரியல.
அண்ணாதுரை இருங்க, அண்ணாதுரை பார்லிமெண்ட்ல நம்ம தொகுதியினுடைய ஏதாவது ஒரு திட்டம் பத்தி அஞ்சு வருஷத்துல ஒரு தடவையாவது பேசியிருக்காரா? இல்ல. நான் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்தேன். நான் சட்டமன்றத்துல பேசினது ஐநூறு பக்கம் புக்கு போடலாம் அந்த அளவுக்கு. என்னோட தான் திரு காடுவெட்டி குரு அவர்களும் எம்எல்ஏ இருந்தார். ஆக ஒரு பார்லிமெண்ட்டுக்கு போனா தொகுதியை பத்தி பேசணும். ஔவையார் என்ன சொல்றாங்க? சபை நடுவே நீட்டோலை வாசியா நிற்பான், குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம்னு. தமிழ்நாட்டிலேருந்து முப்பத்தெட்டு மரம் போயிருக்கு பார்லிமெண்ட்டுக்கு. யாருமே பேசுறது இல்லையே தொகுதியை பத்தி. ஆகவே நீங்க தொகுதியை பற்றி தெரிந்தவர், தொகுதிக்காக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய திரு அஸ்வத்தாமன் அவர்கள். நீங்க அஸ்வத்தாமன் எனக்கு நீண்ட நாட்களாக பழக்கம். கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியில இருந்தார், இப்ப கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கார். பல வழக்குகள் நான் அவருக்கே ரெஃபர் பண்ணியிருக்கேன். வழக்குன்னு சொன்னா சொந்த சொத்து தகராறுக்கு இருக்கிற வழக்கெல்லாம் இல்லை. மாண்புமிகு பிரதமர், அம்மாக்கள்லாம் இங்க சகோதரிகள் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ மாசா மாசம் ஒரு நபருக்கு எவ்வளவு கிலோ அரிசி கிடைக்கிறது ரேஷன்ல? அஞ்சு கிலோ, பருப்பு ஒரு கிலோ. இப்ப குடும்பத்துல ஆறு பேர் இருந்தா முப்பது கிலோ அரிசி, ஆறு கிலோ பருப்பு பையில வாங்கிட்டு போக முடியுமா? முடியாது. சாக்குல தலையில தூக்கிட்டு போனோம். இந்த நிலைய நமக்கு ஒரு அன்னபூரணியை போல, ஒரு தாயை போல நம்ம காப்பாத்துறது யாரு? கொரோனா காலத்துல நம்ம காப்பாற்றி இருப்பது யாரு? மோடி. நீங்க தடுப்பூசி போட்டு உயிரை காப்பாற்றினார்.
Taste Daily. Taste the Daily.